Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ் சினிமாவும் எழுத்தாளர்களும், இதுதான் வந்து டைட்டில். விரிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்கள் பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். என்னதான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா கூட உடனே நோட்டிஃபிகேஷன் வரணும்னா நீங்கள் பெல் பட்டன் அழுத்தினா தான் உங்களுக்கு காமிக்கும். உங்கள் நண்பர்கள் உறவினர்கிட்டையும் உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்களையும் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்கள். டைட்டில் ஏற்கனவே சொல்லியாச்சு, தமிழ் சினிமாவும் எழுத்தாளர்களும். தமிழ் சினிமா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கதையும் திரைக்கதையும் இல்லாமல் தத்தளிக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா எழுத்தாளர்கள் இல்லை. எழுத்தாளர்கள் இருக்காங்க, அதை வந்து இயக்குனர்கள் தயாரிப்பாளர்கள் வந்து எழுத்தாளர்கள்கிட்ட கதை வாங்கியோ அல்லது எழுத்தாளர்களை கூப்பிட்டு திரைக்கதை பண்ணியோ அவங்கள வசனம் எழுத சொல்லியோ இன்னைக்கு நிறைய படங்கள் வந்து வரமாட்டேங்குது. தொண்ணூ நூறு படம் வருதுன்னா அதில் தொண்ணூற்றி ஒம்பது படம் வந்து பார்த்தீங்கன்னா இயக்குனரே தான் கதை எழுதுறாரு, திரைக்கதை எழுதுறாரு, வசனம் எழுதுறாரு, இயக்கம் அவர் தான் பண்றாரு. ஆனா அந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு காலகட்டங்கள் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எழுத்தாளர்கள் இருந்தாங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா ஆஹ் aarur doss அவர்கள், அதுக்கப்புறம் முத்தமிழ் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள், அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா அறிஞர் அண்ணா அவர்கள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பல எழுத்தாளர்கள், உம் விஜயகாந்த் படத்திற்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா லியாகத் அலிகான் வந்து வசனம் எழுதுவாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பாரதி ராஜா அவர்களுடைய படங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அன்னக்கிளி selvaraj, அன்னக்கிளி படத்துக்கு கதை வசனம் எழுதின selvaraj அவர்கள் வந்து பாரதி ராஜா படங்களுக்கு நிறைய படங்களுக்கு வந்து அவர் கதை வசனம் எழுதியிருக்காரு. இன்னும் சில எழுத்தாளர்கள் கே பாக்கியராஜ் அவரும் வந்து பாரதி ராஜா அவர்களுக்கு வந்து கதையெல்லாம் சில கதைகள் திரைக்கதையெல்லாம் எழுதி கொடுத்துருக்காரு. அந்த மாதிரி ரைட்டர்கள் இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா தமிழ் சினிமா வந்து பாத்தீங்கன்னா நான் சொன்னது சில ரைட்டர்களை மட்டும்தான் சொல்லியிருக்கிறேன். இன்னும் பல எழுத்தாளர்கள் இருந்திருக்காங்க. இன்னைக்கும் எழுத்தாளர்கள் வந்துகிட்டு தான் இருக்கிறாங்க இலக்கியத்துல, கவிதையில, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சினிமாவுக்கு எழுத்தாளர்கள் இருக்காங்க. ஆனா நூத்துக்கு தொண்ணூறு தொண்ணூத்தி ஒன்பது சதவீத படங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இயக்குனரே தான் எல்லாமே செய்யறாரு. அப்படி செய்யும்போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா எல்லாத்துலயுமே கான்சன்ட்ரேஷன் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நான் ஒரு கதை எழுதுறேன், திரைக்கதை எழுதுறேன், வசனம் எழுதுறேன்னா எனக்கு அது வந்து நல்லா தான் இருக்கிற மாதிரி தெரியும். அதை வந்து ஒரு டிஸ்கஷன்ல வர்றவங்களுக்கு ஒரு உதவி இயக்குனர், ஒரு இணை இயக்குனர், ஒரு எழுத்தாளர் வரும்போது தான் அந்த கதை வந்து மாறும். அதுல இருக்க குறைகள்லாம் மாறி அது வந்து ஒரு பெரிய வடிவம் பெற்று வந்து பெரிய அளவுல திரைக்கதையா மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வெற்றியும் பெரிய அளவுல வந்து அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் எழுத்தாளர்களை வந்து தமிழ் சினிமா எடுக்கக்கூடிய இயக்குனர்கள், தயாரிப்பாளர்கள் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய வீடியோல வந்து போட்டிருக்கேன். இப்ப அண்மையில வந்து பாத்தீங்கன்னா கோட் திரைப்படம் the greatest of all time, தளபதி விஜய் அவர்கள் நடிப்புல வந்த படம். அந்த படத்துக்கு வசனம் மட்டுமே நாலு பேர் எழுதியிருக்கிறாங்க, வசனம் மட்டுமே. அதுல டைட்டில் கார்டில் பார்த்தேன். ஆனா அந்த படத்துல எந்த ஒரு வசனமுமே இல்லை, சாதாரண கான்வர்சேஷனாக தான் இருக்கு. வசனம்னா வந்து I am waiting, துப்பாக்கி படத்துல வந்த மாதிரி I am waiting, இன்னும் சில பஞ்சு வசனங்கள்லாம் வரணும்ல, பஞ்சு அல்லது யதார்த்தமான சில வார்த்தைகள்லாம் வரணும்ல, அந்த மாதிரி எதுவுமே இல்லை அந்த படத்துல. ஆனா நாலு பேர் எழுதியிருக்காங்க வசனம். நாலு பேர் ஒரு நாலு வசனம் எழுதுனா கூட ஆஹ் ஒரு நாலு வசனம் இருக்குல்ல, நாலு நாளா கூட எட்டு எட்டு பதினாறு வார வசனங்களா அது வந்திருக்கணும் படத்துல. ஆனா மூணு மணி நேரம் படத்துல ஒரு வசனம் கூட பெரிய அளவுல பேசும்படியா அந்த படத்துல இல்லை. அதை வந்து நான் குறையாவே அந்த விமர்சனத்துல சொல்லியிருந்தேன். அதனால தமிழ் சினிமா எடுக்கக்கூடிய இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள், எழுத்தாளர்களை வந்து பயன்படுத்திக்கங்க. அவங்கள ஒண்ணு கதையை அவங்க கிட்ட வாங்குங்க, இல்ல வசனத்தை அவங்க எழுத சொல்லுங்க, இல்ல திரைக்கதையை அவங்க எழுத சொல்லுங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அயோத்தின்னு ஒரு திரைப்படம் அண்மையில வந்து வெளிவந்து பெரிய அளவுல விமர்சன ரீதியாகவும் பெரிய அளவுல வெற்றி அடைஞ்சது, பொருளாதார ரீதியாகவும் பெரிய அளவுல வெற்றி அடைஞ்சது. அது வந்து ஒரு எழுத்தாளருடைய கதை தான். அதை வந்து இயக்குனர் வந்து வாங்கி திரைக்கதை பண்ணார். அந்த மாதிரி எழுத்தாளர்களுக்கு முன்னுரிமை கொடுத்தா தமிழ் சினிமா நல்லா இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மலையாள திரையுலகம் வந்து இன்ன வரைக்கும் கோல வச்சுக்கிட்டு இருக்கு. நிறைய கண்டென்ட், புது புது கண்டென்ட் வருது, படங்கள்லாம் ஹிட் ஆகுதுன்னா அதுக்கு காரணம் எழுத்தாளர்கள் மட்டுமே. அதனால வந்து தமிழ் சினிமாவும் எழுத்தாளர்களை நோக்கி நகர்ந்தா கண்டிப்பா வந்து எல்லா படங்களும் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் எழுத்தாளர்கள் சங்கம் இருக்கு. சென்னை கே கே நகர்ல வந்து எழுத்தாளர்கள் சங்கம் இருக்கு. அங்க வந்து பல பேர் மெம்பரா இருக்காங்க. அவங்க கிட்ட கூட போய் கதை கேட்கலாம். இல்ல பல உதவி இயக்குநர்கள் கதைகளை வச்சிருக்காங்க. கதையை வாங்கி திரைக்கதை இன்னொருத்தர் பண்ணி கூட டைரக்ஷன் பண்ணலாம். அதனால வந்து பாத்தீங்கன்னா ஈகோ பார்க்காம இயக்குநர்களும் த இதுல தயாரிப்பாளர்கள் வந்து பெரிய அளவுல தலையிடுறது இல்லை. இயக்குநர்கள் தான் வந்து நானே எல்லாத்தையும் எழுதிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி இவங்க தான் சொல்றாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதனால தயாரிப்பாளரே நீங்க இயக்குனர் எல்லாத்தையும் எழுதிட்டு வர சொன்னா கூட, சார் இந்த மாதிரி வந்து இதுல வசனம் எழுதுறதுக்கு ஒருத்தர் வேணும், திரைக்கதை பண்றதுக்கு ஒருத்தர் வேணும், அப்பதான் படம் பெரிய அளவுல ஹிட் ஆகணும். இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களுக்கு எடுத்துரைச்சாதான் வந்து இது வந்து ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கி போகும். இன்னைக்கு இருக்கக்கூடிய சில தயாரிப்பாளர்கள் வந்து பவுண்டோடு ஸ்கிரிப்டோட வாங்க, அதாவது ஒரு தயாரிப்பாளர்கிட்ட கதை சொல்ல போனா சில உதவி இயக்குநர்கள் சொன்ன விஷயம் தான் அது. ஒரு தயாரிப்பாளர்கிட்ட கதை சொன்ன போனா அவங்க வந்து புக்கு கேட்குறாங்களாம். அந்த பவுண்டட் ஸ்கிரிப்ட்னா படம் எடுக்கக்கூடிய அந்த எழுபத்தி ரெண்டு சீன் எழுபத்தி மூணு சீன் ஒரு நூத்தி நாற்பது நூத்தம்பது பக்கத்தோட வாங்க, கொண்டு வந்து பிரிண்ட் அவுட் புக்கை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கறதா சிலர் சொன்னாங்க. ஆனா அதை கொடுக்கலாம் தப்பு இல்லை. ஆனா வந்து அதை அவங்க அந்த படம் சைன் பண்ணி அக்ரிமெண்ட் போட்டு கமிட் ஆனதுக்கு அப்புறமா அதுல சில வசனங்கள் கரெக்ஷன், திரைக்கதை கரெக்ஷன், டிஸ்கஷன் பண்ணும்போது தான். ஏன்னா தயாரிப்பாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கதையை நம்பி தான் மூணு கோடி அஞ்சு கோடி பத்து கோடி நூறு கோடி இரநூறு கோடி கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த கதையும் திரைக்கதையும் நம்பி தான் ஃபர்ஸ்ட் வந்து பணத்தை இறக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் நடிகர் நடிகைகள் அந்த கதைக்கு தகுந்த மாதிரியான நடிகர் நடிகைகள். இன்னைக்கு வந்து நிறைய பெரிய படங்கள் லால் சலாம்ல இருந்து இந்தியன் டூல இருந்து ஏன் கோட்டு உட்பட பல படங்கள் தோல்வியை தழுவுதுன்னா அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா சரியான கதையும் திரைக்கதையும் இல்லாம போனதுனாலதான் இந்த படங்கள்லாம் பெரிய அளவுல தோல்வி அடைஞ்சிருக்கே தவிர மற்றபடி வேற எந்த மிஸ்டேக்கும் இல்லை. சின்ன சிறிய படங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா சின்ன பட்ஜெட் படங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அயோத்தியெல்லாம் அந்த கதையும் திரைக்கதையும் தான் பெரிய அளவுல வெற்றி அடைஞ்சது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் சில திரைப்படங்கள் சித்தா, குட் நைட், டாடா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லவ் டுடே, பிரதீப் ரங்கநாதன் அவரே நடித்து இயக்குன அந்த படம், அதெல்லாம் வந்து ஒரு அஞ்சு கோடி தான் பட்ஜெட், ஆனால் நூறு கோடி ரூபா வரைக்கும் சம்பாரிச்சு கொடுத்தது ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் நிறுவனத்துக்கு. அப்படி இருக்கும்போது தமிழ் சினிமா இயக்குனர்கள், எழுத்தாளர்கள், தமிழ் சினிமா இயக்குனர்கள், தயாரிப்பாளர்கள், எழுத்தாளர்களை பயன்படுத்த வேண்டும், எழுத்தாளர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று kuttyma tamil tv சார்பாக நான் வந்து கேட்டுக்கிறேன். அப்படி இருந்தால் தான் தமிழ் சினிமா வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும், பெரிய அளவில் வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்னைக்கு கன்னட படங்கள்லாம் பெரிய அளவில் வெற்றி அடையுது, தெலுங்கு படமும் பெரிய அளவில் வெற்றி அடையுது. ஆனால் தமிழ் சினிமா வந்து இன்னும் பல படங்கள் வந்து தோல்வியை தழுவுறதுக்கு காரணம் இதுதான். இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க இயக்குனர்கள், தயாரிப்பாளர்கள், எழுத்தாளர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த செய்தி, இந்த சினிமா செய்தி, இது திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கும் இயக்குநர்களுக்குமான செய்தி தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்கள் பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்களையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது சினிமா விமர்சனத்தோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.